வணக்கம், மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கழுகு தன்னுடைய முட்டையை எடுத்துக்கொண்டு போயிட்டு ஒரு காக்கா கூட்டில் வச்சிருது. அங்க காக்கா முட்டைகளோட இந்த முட்டையும் சேர்ந்து பொரிஞ்சு எல்லாம் வளர்ந்து பறக்க ஆரம்பிக்குது. அப்போ ஒரு நாள் இவங்க எல்லாம் பறந்துட்டு இருக்கும்போது கழுகு கூட இருக்க காக்கா கூட சொல்லுது, மேலே பாருங்க ஒரு பறவை பறக்குது அப்படின்னு சொன்ன உடனே காக்கா சொல்லுது, அதுக்கெல்லாம் நீ ஆசைப்படக்கூடாது, நமக்கு இவ்வளவுதான் லெவல், இதை தாண்டி நம்ம பறக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே கழுகு யோசிக்க ஆரம்பிக்குது. இதை எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா திறந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா ஜோசியக்கார கும்பலே அங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒருத்தன் அதுன்றான், ஒருத்தன் இதுன்றான், 12 ராசி, இந்த 12 மாசம், இந்த மாசம் ஒவ்வொரு மாசமும் ஒரு பயிற்சின்றான், அந்த பயிற்சி இந்த பயிற்சி இது அதுன்னு சொல்லி மனுஷங்களை தன் சொந்த சிந்தனையே செயல்படாத அளவுக்கு ஆக்குற ஒரு தன்மையா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது முன்னால ஜோசியெல்லாம் பார்ப்பாங்க, கல்யாணத்துக்கு போனால் ஜாதகம் பார்ப்பாங்க, ஏதோ வீடு கட்ட போனா நல்ல நேரம் ஏதோ ஒன்று பார்க்குற மாதிரியான ஒரு ஜோசியம்னு ஒன்று இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, கையிலேயே வச்சுட்டு இருக்கனால காலைல எந்திரிச்ச உடனே உட்காந்து அவன் பாத்ரூம் முடியா பார்க்குறான், இன்னைக்கு நம்ம நாள் நல்லா இருக்கா, இன்னைக்கு நம்ம எந்த திசையில போகணும், இது இப்படி போகணுமா அப்படி போகணுமா அப்படின்ற லெவலுக்கு ஆயிட்டாங்களே தவிர்த்து தான் சொந்த முயற்சி நம்ம செய்து நம்ம வேலையை பார்த்துட்டு போவோமேன்ற அந்த நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது என்னன்னா நம்மளுடைய பலவீனமும் நம்மளுடைய பயமும் தான் மற்றவங்களுடைய பணம். அதுதான் ஜோசியம். இன்னைக்கு அதுதான் ஒரு மிகப்பெரிய காசு. அதாவது பக்தியும் ஜோசியமும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய காசு. ஏன்னா ரெண்டுமே அப்படிதான். கடவுளும் காசு கேட்கிறாரு, எல்லா உண்டியிலையும் காசு போடணும், தட்டில் காசு போட்டாதான் கடவுளே உங்களுக்கு முதல்ல தரிசனம் ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு. அதனால கடவுளை தூக்கி ஓரமா வைப்பான். ஜோசியக்காரனுங்க இன்னைக்கு அதை கையில எடுத்துக்கிட்டு உங்களை போட்டு நாசம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதனால இப்ப பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பயிற்சி வந்ததுன்னா எல்லாருக்குமே ஒரு ராசியை சொல்றாங்கன்னா, நம்பிக்கையா ஒரு காரியத்தை செய்ய போகும்போது நீங்கள் இந்த தொழிலை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பிரேக்கை போட்ட உடனே ஒரு பணத்தை போட்டோ இல்லை ஒரு முயற்சி எடுத்தோ அடுத்த வேலையை செய்ய போற நமக்கு ஒரு சின்ன ஜெர்க்கு, நமக்கு இல்லை எனக்கு இல்லை, மொத்தத்தில் மக்களுக்கு வந்து ஒரு சின்ன ஜெர்க் அப்படி வருது. ஐயோ அப்ப நம்ம இது போலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு வந்து உள்ளாக்கிடுறான். உடனே கீழே ஒரு நம்பர் போடுறான், அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அவங்க ஜாதகத்தை அனுப்புங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு பூஜை பண்றோம், அதை பண்றோம், இதை இப்படி மக்களை அவநம்பிக்கைக்குள்ள ரொம்ப தள்ளி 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 மக்களோட சுய சிந்தனை நாசமாக்கப்படுகிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன், இது அரசியலா நினைக்க வேண்டாம். அதாவது போன எலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக அவர் வாழ்க்கையில வரதுக்கே இல்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஜோசியர் சொன்னாரு. அப்புறம் இந்த எச் ராஜாலாம் வந்து பயங்கரமா பேசுறாரு, கட்டமே கிடையாதுங்க அவருக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு அப்படின்லாம் அவர் கட்டெல்லாம் சொன்னார். ஆனா அதை மீறி அவரோட உழைப்பும் அவரோட திறமையும் அவரோட சிந்தனையும் எல்லாம் சேர்த்து, இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், உடனே அரசியல் ரீதியான முத்திரை குத்துறதுக்காக சொல்ல வரல. அப்படிதான் நாமும் அப்படிதான், அவரும் ஒரு மனிதன் மாதிரி நம்மளும் அப்படிதான். உங்ககிட்ட வந்து நீங்க இதை செய்தீங்கன்னா சரியா வராதுங்க, இது நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையை முடிவு பண்றது ஒரு மனுஷனா இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். அந்த கேவலத்துக்குள்ள தயவு செய்து ஆட்கொள்ளப்படாதீங்க அப்படின்றத என்னுடைய ரிக்வஸ்ட். நிறைய பார்த்துட்டு இருக்கேன் இப்போ சுத்தி இருக்க நண்பர்கள் இந்த மாதிரி நிறைய பேசுறாங்க, நிறைய பாதிக்கப்படுறாங்க, நிறைய சிந்தனை சிதறல்கள் ஏற்படுது அப்படின்ற ஒரு கோவத்துல தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடி எனக்கு ஜோசியம் மேலேயோ அது மேலேயோ எந்த கோபமும் கிடையாது. ஆனால் இது ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு போறதுக்கு அப்படின்றதுன்றதை விட்டுட்டு தன்னம்பிக்கை குலைக்குது அப்படின்றதா என்னுடைய கருத்து.
ஒரே ஒரு விஷயம்தான், முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இதுதான். நீங்க முயற்சி செய்து பாருங்கள். உங்களால முடியாது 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 அப்படின்னு இந்த காக்கா கூட்டங்கள் சொல்லுது பாருங்க. அந்த காக்கா கூட்டம் தான் ஜோசியக்காரனுங்க. ஒரு கழுகை பார்த்து உங்களால இது செய்ய முடியாது, இது உங்களுக்கு ஆகாது, உங்களுக்கு இங்க போனா இது இப்படிலாம் சொல்றாங்க பாருங்க. இதை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு உங்கள் முயற்சியை மட்டும் வச்சு பாருங்க. உங்களுடைய முயற்சி மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் வெற்றிக்கு ஒரே விஷயம். முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி சிந்தனையை சிதற விடாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் வில்சன்.